அடுப்பு குட்டியாச்சுல மீனா, உன் மவ கையால் பொங்க பானை எடுத்து வைக்க சொல்லு. என்னது, நான் பொங்க பானை எடுத்து வைக்கணுமா? நான்லாம் வைக்கலம்மா, நீயே வையேன். கையெல்லாம் சுற்றும், புது துணி வேற, கங்கு இங்கு தெரிச்சிட போகுது, வம்பா போகும், நீயே எடுத்து வச்சிரு. <laughs> சரியா போச்சு. இந்த காலத்தில் பிள்ளைய எங்கே அடுப்பு சொல்லி செய்யுது, ஒரு கப்பை கூட நகர்த்தி வைக்க மாட்டேக்கு. சரி மீனா, நேரம் போதில்ல, நீ பொங்க பானை எடுத்து வை. டீ நல்லா மத மதன்னு எரியுது, சீக்கிரமே பொங்க வெந்துடும். எந்த திசையில் பால் பொங்குதுன்னு பார்ப்போம். கிழக்க திசையை பொங்குனா நல்லதுன்னு சொல்லுவாங்க. என்ன நாகக்கா, அப்போதே பொங்க வச்சுட்டாங்களோ? இல்லை உமா, இப்போ தான் வச்சாங்க, இப்போ தான் பானையை வச்சிருக்கு. ஏன் உனக்கு இந்த நேரம் ஆயிடுச்சு? பேரனை கூட்டிட்டு வேண்டியதானே? பேரனை கூப்பிட்டேன், அவன் பொங்க பொங்கட்டு நான் வாரேன், இப்போ தான் வச்சிருக்காங்கன்னா சரியாக தான் சொல்லியிருக்கான். என்ன வாளியை கொண்டுட்டு வரேன் பொங்க வாங்கணும்னா வருவான். இது யார் உங்கள் சொந்தக்காரங்களா? ஆமாம் உமா, இது என் தம்பி முறை வேணும். அதான் நமக்கு பகவதி இருக்கல்ல, பகவதி சொந்தம், ரொம்ப சொந்தம், எனக்கும் சொந்தம் தான். ஓஹோ, நம்ம பகவதி வீட்டுக்காரங்களா சொந்தமா? சரி சரி, அந்த பிள்ளை நல்லா இருக்கே. இவங்க பிள்ளையா? தம்பி முறைனா முறை தானே. உன் மகனுக்கும் பொண்ணு பார்த்துட்டே இருக்கில்ல, கேட்க வேண்டியதானே? ஓ அப்படி சொல்லுதியோ? ஆமாம் பத்தியா, இவனுக்கு பொண்ணும் அமைய மாட்டுக்கு, இந்த பிள்ளையோ கிளியாட்டம் இருக்குது, கண்டிப்பாக உனக்கு பிடிக்கும். சாதகம் அமையணுமே. சாதகம் என்னக்கா சாதகம், பிள்ளை அழகா இருக்குது, மனசுக்கு பிடிச்சா போதாத என்ன? இன்னும் சாதகத்தை வச்சே கழுத்தை கட்டிட்டு இருக்க. கேளுன்னு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் கேட்டு பாரு, சும்மா தந்தா வேண்டான்னா இருக்கு. ஏ ஆமா உமா, நல்ல வாசனையாக தான் சொல்லியிருக்க. எனக்கு கூட இப்படி நேரம் தோணலை, வீட்டுக்கு தான் வர சொன்னேன், என்ன நின்றுட்டு போகலான்னு. வாரேன்க்கான்னு சொல்லியிருக்கான், பார்க்கேன் என்ன கேட்டு பார்க்கேன்.
என்னம்மா இன்னுமா பொங்கல் பொங்கலை?
இது யாரு இக்கா தண்டிக்கு வந்து நிற்கான்? ஓ, அந்த பிள்ளைக்கு அண்ணனா இருப்பானோ? ஏ வேலாயுதம், இது உன் மவனா? சின்ன வயசுல பார்த்தது, அப்புறம் வரவே இல்லையே, இன்னைக்கு தான் வந்திருக்கானோ?
ஆமாக்கா, அவன் தான் வளர்ந்துட்டான். நான் தான் வருஷத்துக்கு கோயில் கூடைக்கு வருவேன். அவனை கூப்பிட கூட வரவே மாட்டான். இன்னைக்கு தான் அவனுக்கு வர்றதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. அவன் நல்லா படிச்சிருக்காங்க்கா, நல்லா படிச்சிருக்கான், இன்ஜினியருக்கு. வெளிநாட்டுல இருந்தெல்லாம் வேலைக்கு வந்துச்சு. நான் தான் அனுப்பலை. ஒத்த ஆம்பளை பிள்ளையும் ஒத்த பொம்பளையும் பிள்ளையும் வச்சிருக்கோம். எங்கிட்ட ஏதாச்சும் அனுப்பிக்கிட்டு நம்ம போனில் பிள்ளைய பார்த்துட்டு இருக்க முடியுமா? அதான் வேலையெல்லாம் வேண்டாம் ஐயா, உள்ளூரில் எந்த சம்பளம் கிடைக்கும் அது போதும்ட்டேன். அதான் வேலை இன்னும் ஒன்றும் ரெடி ஆகலை. சரி அந்த பொங்க வச்சுட்டு போவோம், பொங்க வச்ச நேரமாவது பிள்ளைக்கு நல்ல வேலை கிடைக்கட்டும், அம்மாவுக்கும் நல்ல மாப்பிள்ளை அமையட்டும் அப்படின்னு தான் வந்தேன்.
அதுக்கு என்னப்பா, உன் மனசு போலவே எல்லாம் நல்லபடியாக நடக்கும். அதான் பொங்க வைக்க வந்துட்டு இல்லை, நல்லபடியாக பொங்க பொங்க மாரி உன் மனசும் நல்லபடியாக நிறைஞ்சு போவ.
சரிக்கா, நீ சொன்னா எல்லாம் நல்லா தான் நடக்கும், நல்லதே நடக்கட்டு. அம்மா பொங்கல் பொங்குற நேரம் கூப்பிடுங்க, நான் காரில் கொஞ்சம் படுக்கிறேன், டயர்டாக இருக்குது.
சரிண்ணே, நீ இரி, பொங்க பொங்கும்போது கூப்பிடுவோண்ணே. பொங்கல் பொங்கிருச்சு மைனி, குழவை போடுங்களேன். எனக்கு குழவை போட அவ்வளோ வராதே. குழவை போட தெரியாது.
பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், குலதெய்வ பொங்கல். அம்மா வெல்லம் தேங்காய் எல்லாம் துருவி வச்சோம்ல, அதெல்லாம் அந்த அங்கிட்ட தான் இருக்குது, உங்ககிட்ட தான் எடுத்து போட்டுருங்க. அடி நீ போடடி வெள்ளத்தை, சும்மா ஒதுங்கி ஒதுங்கி நிற்க, நீ தான் செய்யணும். இங்கே வா அங்கிட்டு. பெரியவங்க இருக்கையில சின்னவங்க எப்படிமா செய்ய முடியும்? நீங்களே செய்யுங்க. அப்படி சொல்லாதம்மா, நீ சின்ன பிள்ளை, இன்னும் உனக்கு எம்பிட்டோ காரியம் நடக்க வேண்டியது இருக்குது, நல்ல காரியம். நீ தான் அவன் கையால் இனிப்பு போடணும். அவன் இனிப்பு போடுமா.
பொன்னி, பெரியவங்க சொல்றாங்கல்ல, கையால இனிப்பு போடு.
பொறுங்க, இப்போ தானே பொங்கியிருக்கு, கொஞ்ச நேரம் பொறுங்க, அப்புறம் வெள்ளத்தை போடலாம். இன்றைக்கி கோயிலில் கொஞ்சம் கூட்டம் அதிகம்தான், வெளியூர் கூட்டம் நிறைய வந்திருக்கு, வெளியூர் மக்கள் தான் வந்திருக்காங்க.
ஏ அப்பத்தா, பாயசம் இன்னுமா வச்சு முடியல? வச்சு முடிச்சிருப்பாங்கல்ல, தூக்க தூக்கிட்டு வந்துட்டேன்.
அடே இப்போ தாண்டா பாலே பொங்கியிருக்கு, இன்னைக்கு ஏன் வெல்லம் போட்டு தேங்காயும் போட்டு திருவி சாமிக்கு வச்சுட்டு கொடுப்பாங்க. ஏ அப்பா, எவ்வளோ பெரிய தூக்குச்சட்டி தூக்கிட்டு வந்திருக்க.
ஆமா, 2 நாளா வச்சு சாப்பிடலாம்ல. இனி எப்போ வருவாங்க பொங்கல் வைக்க? இந்த கோயிலுக்கு இந்த மாதிரி லீவுக்கு தான் எல்லாரும் வருவாங்க. மற்ற நேரம் அந்த கோயிலில் யாருமே இருக்க மாட்டாங்க.
என் முட்டை, உனக்கு மேலே தான் முடியல மண்டையில், உள்ளேயாவது அறிவு இருக்க, நல்ல அறிவு வேலை செய்யுதுன்னு 2 நாளைக்கு தூக்கெடுத்துட்டு வந்துட்ட. ஏன் ஒரு 10 நாளைக்கு சேர்த்து பெரிய குண்டானா கொண்டு வந்திருக்க வேண்டியதானே? 10 நாள் வச்சு சாப்பிடலாம்ல.
10 நாள் வச்சு சாப்பிட்டா கெட்டு போயிடாது. போ அப்பத்தா, உனக்கு ஒண்ணுமே தெரியல. முடி இருக்குன்னா பேரு மண்டையில, அறிவே இல்லை. எனக்கு அது முடியலாட்டாலும் மண்டையில அறிவு இருக்கு.
அடே உங்கள் வீட்டில் தான் ஃப்ரிட்ஜ் இருக்குல்ல, ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சு சாப்பிட வேண்டியதுனா, சூடு பண்ணி சூடு பண்ணி.
ஆ, பிச்சில் வச்சு நல்லாவே இருக்காது, எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. வெளியே என்ன சாப்பிடுவேன், பிச்சில் வச்சா சரி தொட்டே பார்க்க மாட்டேனே.
பொன்னி, வெள்ளத்தை உன் கையால் போடு. என்ன பிள்ளை பார்த்துக்கிட்டு நிற்கவ? போடு அந்த வெள்ளத்தை போட்டு அகப்பையை போட்டு கிண்டு. நீ அவன் இம்பிட்டுக்கான தேங்காயையும் போட, நெய் இருந்தால் குறை விடுங்க, நல்லா இருக்கும். இந்த மத்தை போட்டு அப்படியா நல்லா கிண்டுமா. என்ன வெள்ளம் போட்டுருக்குல்ல, அடியில் பிடிச்சிரும். அப்படியே நல்லா கிண்டி விடுனே, சரியாக இருக்கும். இனி தீ போடாத, இனி தீ போட்டால் அடியில் பிடிச்சிரும், அந்த கனல்லையே நல்லா வெந்துடும். பாருங்க பக்குவமாக இருக்கான்னு. தண்ணி கூடிடுச்சா என்னன்னு? இல்லைம்மா, அதெல்லாம் பக்குவம் சரியாக இருக்கும், நான் பார்த்துட்டு தானே இருக்கேன். அந்த சூட்லேயே இருந்து வெந்துடும். இந்த ஒரு இலையை போட்டு மூடி வச்சு சாமிக்கிட்ட கொண்டு வைக்க சொல்லு. ஏ வேலாயுதம், இதை இந்த 10 நிமிஷத்தில் மேலே இலையை போட்டு மூடிடு. மூடி உன் கையால் கொண்டு சாமிக்கிட்ட கொண்டு வை. என்ன?
ஆ சரிக்கா சரி. கோயில் நடப்பு திறந்துருவாங்கல்ல?
ஆமாப்பா, மணி 5ஆக போகுதுல்ல, இப்போ திறந்துருவாரு பூசாரி. அது இல்லாமல் நீ லீவா, எல்லாரும் வெளியூர் கூட்டமாக இருக்குது, எல்லாரும் வந்திருக்காங்கல்ல, கண்டிப்பாக வந்துருவார். இப்போ இதை கொண்டு அங்கே கொண்டு வை. மொதல் ஆளை நம்ம பொங்கல் எடுத்து சாமி வைக்கட்டு.
சரிக்கா சரி. ஏக்கா கேட்க நினைச்சேன், உன் பையனுக்கு கல்யாணம் முடிஞ்சா பொண்ணுன்னு பாக்கியா? கல்யாணம் முடிஞ்சா என்ன?
இல்லைப்பா வேலாயுதம், ஒன்றும் அமைஞ்ச மாதிரி இல்லை. ஏதாவது நல்ல பிள்ளையா வரட்டும்னு நானும் வேண்டாத தெய்வம் இல்லை. பார்ப்போம் கடவுள் எங்கே யாருக்கு எப்படியும் கொடுத்து வச்சிருக்காருன்னு பார்ப்போம்.
அப்பத்தா, பாயசம் கொடுக்க இன்னும் நேரம் ஆக்குவாங்களா? எம்பிட்டு நேரம் ஒரு பாயசம் வாங்க நிற்க. நான் பேசாம அந்த அங்கிட்டு வச்சு முடிச்சுட்டாங்க, அங்கே போக போறேன். அங்கதான் முத சூடாக கிடைக்கும்.
அடே பேசாமல் இல்லைடா, அதான் பொங்க வச்சாச்சுல்ல, பொறு. எப்படி சீக்கிரம் வச்சாலும் சாமிக்கிட்ட வச்சுக்கிட்டு தான் எடுத்து தருவாங்க. பூசாரி இப்போ தானே வந்திருக்காரு, இனிதான் கொடுப்பாங்க. கொஞ்சம் பொறு, ஏன் புழு புழுன்னு வர?
அதுக்கு இல்ல, பொங்கல் சாப்பிடணும் போல இருக்கா, அதான்
அதோ கோயில் நட திறந்துட்டாங்க. சரி நீங்கெல்லாம் போங்க, நான் பொங்க பானையை தூக்கிட்டு வரேன்.
அப்பா பொங்க பானை சூடெல்லாம் இருக்கும், நீங்கள் எப்படி தூக்கிட்டு வருவீங்க?
இல்லைம்மா, அதுக்கு என்ன, அதெல்லாம் அப்பா தூக்கிட்டு வந்துடுவேன். போங்க, நீங்களாம் அங்கே போய் சாமி கும்பிட நில்லுங்க, நான் தூக்கிட்டு வரேன்.
நல்ல பிள்ளையாட்டம் இருக்க. அப்பாவை ஒரு வேலை செய்ய கூட விட மாட்டுக்கு. நம்மளையும் நல்லா பார்த்துக்கிடும். நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற பிள்ளை பார்த்தாலே தெரியுது, மகாலட்சுமி மாதிரி இருக்குது. இந்த பிள்ளைய எப்படியும் நம்ம மகனுக்கு கட்டிட வேண்டியதான். நமக்கு என்ன காசும் பணத்துக்கும் பஞ்சமா? நல்லா தங்கமாக வச்சுக்கிடுவானே நம்ம மகன். சரி பொன்னி வா, அங்கே போகலாம் கோயிலுக்கு. மைனி வாங்க வாங்கம்மா.
ஏன் பட்டுடுத்தாக்கா கொஞ்சம் நில்லுங்க. இந்த பாயசம் எப்பதான் தருவீங்க? நேரம் ஆச்சே, எனக்கு பாயசம் சாப்பிடணும் போல இருக்கு. சரி நீங்க தர நேரம்னு நினைக்கேன். இந்த தூக்கு சட்டி எங்கிட்ட வச்சுட்டு போறேன், யாரும் எடுத்துட்டு போயிடாம பாத்துக்கிடுங்க. நான் விளையாட போறேன்.
என்ன உன் தூக்குச்சட்டி நான் பார்த்துட்டு இருக்கேன்மா? பொறுத்ததே பொறுத்த இல்லை, இன்னும் ஒரு 10 நிமிஷம் கூட பொறு. சாமியை கும்பிட்டுட்டு வந்து மொத பொங்க உனக்கு தான். என்ன
சரிக்கா, அப்ப நான் இங்கிட்டே நிக்கிறேன். நீங்க போய் சாமி கும்பிட்டு பொங்க பானை தூக்கிட்டு வாங்க. என்ன?
பொங்கலா? பொங்கல் என்ன பானையோடையே கொண்டு போய் சாப்பிடுடா, இங்கே யார் சாப்பிட போகிறாங்க?
ஐ சாலி, பானைடியா தரீங்க? ஐ சாலி, நான் போய் என் சிநேகிதனெல்லாம் கூட்டிட்டு வரட்டுமா?
வேண்டாம் வேண்டாம், நீ பானையோடையே கொண்டு அங்கே கொடுத்துக்கிட்டு பானையை கொண்டு தந்துட்டா போதும், சரியா?
ஆ ஆ சரிக்கா, எல்லாத்துக்கும் பொங்க கொடுத்துட்டு பானையை பத்திரமா இங்கிட்டு கொண்டு வச்சிருவேனே.
சரி வா பொன்னி, சாமி கும்பிட்டு வரலாம்.
கடவுளே, என் மவனுக்கு நல்லபடியாக வேலை கிடைக்கணும். என் மகா பொண்ணிக்கும் மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கேன். சொந்தத்தில் போய் விடாம நல்ல வசதி வாய்ப்புள்ள மாப்பிள்ளையா கிடைக்கணும் சாமி.
அப்பா கடவுளே, அப்பா ஒரு புத்தியாக இருக்கா, மகா ஒரு புத்தியாக இருக்கா. ரெண்டு பேர்கிட்ட எனக்கு மல்லுக்கிட்ட முடியலை. இது எதில் போய் முடியணும்னு தெரியலை. ரெண்டு பேர்த்துக்கும் நல்ல புத்தியை கொடுத்து நீ தான் நல்ல ஒரு வழியை விடணும். கடவுளே, ரொம்ப நாள் கழிச்சு உன்னை இன்னைக்கு தான் பார்க்க வந்திருக்கேன். எனக்கு நீ அடுத்த வருஷத்துக்குள்ளே நல்ல செய்தி சொல்லணும். என்ன செய்தி தெரியுமா? என் சரவணத்தானும் நானும் கூடிய சீக்கிரம் கல்யாணம் பண்ணணும். அடுத்த வருஷம் நானும் அவரும் வந்து கிடா வெட்டி பொங்க வைக்கணும், சரியா? அதுக்கு நீ தான் எனக்கு அருள் புரியணும் தெய்வமே. உன் அருள் இல்லாமல் ஒன்றும் முடியாது. எங்கள் அப்பா ஏதோ வெளியூர் மாப்பிள்ளைக்கு பார்த்து கொடுக்கணும், வசதி உள்ளவருக்கு பார்த்து கொடுக்கணும்னு இருக்காரு. அதெல்லாம் எனக்கு வேண்டாம். எனக்கு என் சரவணாத்தான் போதும். என் சரவணாத்தானை தான் கல்யாணம் பண்ணுவேனா. அதுக்கு நீ தான் என்னை வழி விடணும் கடவுளே.
ஐயா காவல் தெய்வமே, எனக்கு நீ தான் நல்ல வழியை விட்டுருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கேன். இந்த பிள்ளைய எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என் மருமகளை ஆக்கிக்க ஆசைப்படுதேன். நல்லபடியாக முடியணும். வீட்டுக்கு வர நேரம் பேசுவேன். நல்லபடியாக அவங்க சம்மதிக்கணும். அதுக்கு நீ தான் அருள் புரியணும் காவல் தெய்வமே.
எம்புட்டு நேரம் தான் ஆக்குதாவ? பொங்கலை வச்சோம் வரக்கூடியவளுக்கு கொடுத்தோன்னு இருக்கா. ஆளாளுக்கு கும்பிட்டுக்கிட்டு சீக்கிரம் தருவாங்க. வீட்டில் போய் சாப்பிடலான்னு பார்த்தா இப்போதைக்கு தந்துவிட மாட்டாங்க போல இருக்கே.
இந்தப்பா பொங்கல் எடுத்து எல்லாத்துக்கும் விளம்பிடுங்க. ஆ சரிங்க பூசாரியா. சேகரு தொட்டு கும்பிடு. அடே என்ன தூக்கிட்டு கொண்டு வந்துட்டியா? வேற யாரும் சாங்கிதம்லாம் கூட்டு வேண்டியதானே?
அவங்களுக்கு வேணும்னா வருவாங்க, எனக்கு வேணும் வந்திருக்கேன்.
அது சரிதான். அர்ச்சனை பிரசாதம் போவையில வாங்கிடுங்க. இப்போ இந்த பொங்கல் வச்சையில இது எல்லாத்துக்கும் கொடுத்துருங்க. அர்ச்சனை நல்லா பண்ணிட்டேன். எல்லா காரியமும் நல்லபடியாக நடக்கும். சரியா? ஆ சரிங்க பூசாரி. அதான் இவ்வளோ தூரம் வந்தேன். நல்லபடியாக எல்லாம் நடக்கணும். பிள்ளைக்கு நல்லபடியாக கல்யாணம் முடியணும். பையனுக்கு நல்லபடியாக வேலை கிடைக்கணும். <laughs> அதேன் எல்லாம் நல்லதே நடக்கும், கவலைப்படாத.